Chennai நுங்கம்பாக்கத்தில் மணிமேகலை பிரசுரம் மற்றும் மதுரையின் அட்சய பாத்திரம் அமைப்பு இணைந்து தினமலர் நிறுவனர் T.V. ராமசுப்பையரின் 117வது பிறந்த தினம் மற்றும் தினமலர் 75வது ஆண்டு விழாவை விமர்சையாக கொண்டாடினர். T.V. ராமசுப்பையரின் 117வது பிறந்த தினம் மற்றும் தினமலர் 75வது ஆண்டு விழா சென்னை நுங்கம்பாக்கத்தில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கரூர் மாவட்டத்தில் தவெக பிரச்சாரத்தில் உயிரிழந்த 41 பேருக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் கருணாநிதி, மணிமேகலை பிரசுரத்தின் நிர்வாக இயக்குனர் ரவி தமிழ்வாணன், மதுரை அட்சய பாத்திரம் அமைப்பின் நிறுவனர் நெல்லை பாலு ஆகியோர் பங்கேற்றனர். இதையடுத்து T.V. ராமசுப்பையர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் பிரபல இயக்குனரும் நடிகருமான பாக்யராஜ் பங்கேற்றார்.
அரசுக்கு எதிரான சில கருத்துக்களை வெளியிடுவதற்கும் தயங்குகின்ற இந்த சூழ்நிலையிலே விளம்பர வரவு வேறு, கருத்து வேறு, சுதந்திரம் வேறு, உள்ளதை உள்ளபடியே உண்மையின் உரைகள் என்பதை நிரூபிக்கும் முகமாக தினமலர் எதற்கும் அஞ்சாமல் விஷயங்களை வெளிப்படுத்துவதாகட்டும், மிகவும் துணிச்சலான கட்டுரைகளை, செய்திகளை வெளியிடும்.
இன்னும் நான் தைரியமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே ஒரு முதுகெலும்புள்ள ஒரே பத்திரிகை தினமலர் நாளிதழ் என்று சொன்னால் அது மிகையாகாது. மற்ற பத்திரிகையாளர் எப்படி நினைத்துக் கொள்வார்களோ என்று எனக்கு தெரியாது. இருந்தாலும் அதற்கு கூட ஒரு தைரியம் வேண்டும். அப்படிப்பட்ட அற்புதமான தினமலர் நாளிதழினுடைய நம்முடைய நிறுவனர் T.V. ராமசுப்பையர் அவர்கள், அவர் ஆரம்ப காலகட்டத்தில் பட்ட கஷ்டங்கள், வீடு வீடாக வீதி வீதியாக பேப்பரை எடுத்துக்கொண்டு போய் இன்றைக்கு அவர் சென்றதனுடைய விளைவு இன்றைக்கு ஊரினை நாட்டினை உலகினை திரித்து வந்த பேரறிவாளர் நெஞ்சில் பிறந்த பத்திரிகை பெண்ணே என்ற பாரதிதாசன் வரிகளுக்கு இலக்கணமாக இந்த இதழ் விளங்கி கொண்டிருக்கிறது.
ஒவ்வொருத்தரும் நான் தெரிஞ்ச வரைக்கும் நிறைய இதுகள் போய் சேருது மக்களுக்கு. அதுவும் பிரிவினராக ஒவ்வொருத்தரும் குழந்தைகளுக்குலேருந்து ஆரம்பித்து மெடிக்கல் இதிலேருந்து மோட்டிவேஷன் இதெல்லாம் நல்லா பண்ணுறாங்க. பட்டம்ங்கிற ஒரு தலைப்பில் இதெல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்லவர் ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு, ஒரு செயல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது. ராமசு அந்த நிறுவனர் அவர்களுக்கு உண்மையிலேயே வந்து.
உங்களுக்கு எல்லாரையும் நீ சந்திச்ச சந்தோஷத்தை ராமசுப்பையர் கொடுத்துருக்கார். நம்ம எல்லாரும் இன்னைக்கு மீட் பண்ணுறதுக்கு காரணம் அவர், மீட் பண்ணதுக்கு காரணம் தினமலர். அதனால எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இந்த தினமலர் அடுத்து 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 எத்தனை ஜன கடல் அலை மாதிரி ஒரு அலை போனால் இன்னொரு அலை, இன்னொரு அலை போனால் இன்னொரு அலை, அப்படி பெருகி பெருகி வரணுன்ற என்னுடைய ஆசையையும் என்னுடைய அன்பையும் தெரிவித்து.
ஒரு நெறியோட ஒரு பத்திரிகை நடத்தணும்னு சொன்னால் அதில் வந்து அவர் இன்னமும் அவர்கள் வழித்தோன்றல்களும் அதை தொடர்ந்து பின்பற்றுகிறார்கள் என்பதுதான் ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். உண்மைத்தன்மை வந்து ரொம்ப அக்கறைப்படுவாங்க. அந்த செய்தி உண்மையா உண்மையா சரிதானா, ஆதாரமற்ற செய்திகளை தினமலர் வந்து வெளியிடவே மாட்டாங்க. அந்த காதில் கேட்டது, அங்கே எவனோ சொன்னது, அதெல்லாம் வந்து வரவே வராது.
சமூக பொறுப்புணர்வுனா தினமலர். அப்படி ஒரு செய்தியை தராஸ்தட்டில் வச்சு வச்சு அளந்து அளந்து தான் கொடுப்பாங்களே தவிர ஏனோ தானோன்னு ஏதாவது ஒன்று அடித்து விடவே மாட்டாங்க.
சொல்லி நம்ம எது மிஸ் பண்ணோமோ அதை மார்க் பண்ண சொல்லி அதை பார்ப்பேன். என்னென்னா அது ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட மூளைக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஒரு வேலை இல்லையா? ஸோ அந்த 8 வித்தியாசங்கள் கண்டுபிடிக்கிறது. அந்த மாதிரி தினமலர் வாரமாச்சு அப்படின்னு சொன்னோம்னா எங்காவது அவசரத்தில் மிஸ் பண்ணிட்டு போட்டாங்க, ஒன்லி தினமலர் மட்டும் போட்டு அந்த வாரமலர் மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோ கோபம் வரும். எப்படி மிஸ் பண்ணால் யாரோ எடுத்து வச்சுட்டானா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன்.